அவரை தமிழ் மகன் தமிழ் மாணவன் நம்ம செல்ல பிள்ளைங்க தான் நம்ம நினைக்கிறோம் இந்த மண்ணில வாழ்றவங்க எல்லாருமே நம்ம சகோதரர்னு நினைச்சிக்கிட்டு இருக்க இந்த டைமில் வேற ஒரு மண்ணிலேருந்து இது எங்களுடைய மகன் வர்ற பொழுது இதுக்கு தோற்றுவாய் எங்கே இருக்கும் இப்படிலாம் நடக்குமா இதுக்கு ஆறுஜன் எங்க இருக்கு பாருங்க நீதி கட்சி அரசு யாருக்காக பாடுபட்டது அப்படின்னு ஒரு புத்தகத்துல நான் படித்தேன் அது என்னன்னா பூ ராஜதுரை எம்ஏ பிஹெச்னு எழுதுறாரு அவர் என்ன சொல்றாருன்னா திராவிட கழகம் தான் வெளியிடுது யாரு நீங்கள் நீதி கட்சியில் முதல் மூன்று அமைச்சர்கள் நீங்க நாலு மாநிலத்துக்கும் சொந்தமான நீதி கட்சி அது அரசா நான்கு மொழி ஆன மக்களும் அங்கே தலைவரா இருக்கணும் இல்ல முதல் கோணலே முற்றுக்கோணலாக கோணலா மாறுது முதல் மூன்று அமைச்சர்களுமே தமிழங்க தாய்மொழியாக கொண்டவர்கள் இது இந்த புத்தகம் அது சொல்லுது இந்த மண்ணில் தமிழ்நாட்டு மண்ணில் தமிழை கூட்டிலடக்கிய தென்னிந்தியாவை ஆளு அத்தனை பேருமே தெலுங்கு வந்துருச்சுங்களா அவங்க சட்டம் போடுறாங்க அது ஜனநாயகமான சட்டமா இருக்கணும் இல்லையா அவங்க போடுறாங்க இன்று முதல் பஞ்சமர் பறையர் என்று அழைக்கப்படுகிற தமிழை தாய்மொழியாக பேசுகிறவர்களுக்கு ஆதி தமிழ் என்று பெயர் கொடுக்க மாட்டோம் ஆதி ஆ திராவிடர் என்று பெயர் கொடுப்போம் அவர்கள் சார்ந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதி தெலுங்கர் என்று கொடுப்போம் அப்போ இந்த ஜனநாயகம் என்று சமூக நீதி என்று சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்பட்டுகிற இந்த நவீன காலத்துல தொலைத்தொடர்பு சாதனங்கள் வளர்கிற காலத்திலேயே தமிழருக்கு தமிழர் அல்லாத அடைமொழியை கொடுத்தது இந்த திராவிடத்தினுடைய தாய் கழகமான நீதி கட்சி ஜிஓ நம்பர் எட்நூத்தி பதினேழு இது ல போட்ட தவிர ஆத்தென்டிகேட்டட் அன் கிடையாது ஆர்டிஐ எப்படி போட்டு வாங்குறோம் இருபத்தி ஆறு மூணு இருபத்தி ஒன்று வாங்குறோம் ஆவண இருந்து அதில் பாருங்க ஒரு வரி வருது பாருங்க இந்த ரெக்கார்ட்ஸ் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதன்படி என்ன சொல்றாங்கன்னா பஞ்சமர்கள் பறையர்கள் அப்படிங்கிற தமிழர்களை இந்த ரெண்டு வாரம் தமிழை தாய்மொழியாக இந்த பஞ்சமர் பறையர் எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்கான் ஆமா ஆமா தமிழை இந்த பஞ்சமர் பறையர்களுக்கு தமிழ்நாட்டில் தமிழை தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு ஆதி திராவிடா